ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா பேய்களினுடைய பிறப்பு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத சொல்லி வராங்க. அதாவது சென்ற பகுதியில் நந்தீஸ்வரிடம் ஆலோசனை கேட்கின்றார் சிவபெருமான். நாராயணமூர்த்தியை வரவழைப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு ஆலோசனை செய்யக்கூடிய நேரம் நந்தீஸ்வரர் சொல்லுகின்றார். அதாவது பேய்க்கணங்கள் அடங்கி அந்த வ வ வசுமாலையை அணிந்து கொண்டு நீங்கள் தவமாக இருந்தீர்களே ஆனால் நாராயணமூர்த்தி உங்களுக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்ல, அதன்படி அந்த பேய்க்கணங்கள் அடங்கிய அந்த வசுமாலையை அணிந்து கொண்டு சிவபெருமான் என்ன செய்கின்றார், அங்கே தவநிலையை மேற்கொள்ளுகின்றார். அப்போது அந்த இருக்கக்கூடிய அந்த நேரம் நாராயணமூர்த்தி அங்கே வந்து என்ன செய்கின்றார், தோன்றுகின்றார். அப்போது தோன்றிய உடனே மாயவரை ஆவி பிடித்து அணைத்து கொண்டு, இப்போது இதுவரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன செய்கின்றார், நாராயணமூர்த்தியோடு அங்கே கேட்கின்றார். கேட்டுவிட்டு அங்கே பாண்டவருக்கு உபகாரம் பண்ணி இருந்து அந்த செய்திகளை சொல்கிறார். பாண்டவருக்கு உபகாரங்கள், அதாவது துரியோதனாதிகளுக்கு எதிராக அங்கே பாரத போரை நிகழ்த்தி பாண்டவர்களிடம் அந்த நாட்டை ஒப்படைத்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்துவிட்டு அந்த துரியோதனனை வெற்றி கொண்ட செய்தியையும், அதுக்கப்புறம் அந்த அவதாரத்தை கிருஷ்ண அவதாரத்தை நிறைவு செய்துவிட்டு ஐயா ஸ்ரீரங்கத்தில் போய் அமர்ந்திருக்கின்ற செய்தியையும், அந்த சான்றோர் மக்கள் பிறவி செய்யப்பட்ட அந்த செய்தியையும் எல்லாமே வந்து என்ன செய்கின்றார், அங்கே எடுத்து சொல்லுகின்றார். எடுத்து சொன்ன உடனே அரனார் அங்கே நாராயணமூர்த்திகிட்ட சொல்கிறார், சிவபெருமான் சொல்கிறார், இப்போது கலியன் இந்த ராஜ்யத்திலே பிறந்து பதினான்கு லோகங்களையும் பாறை இருளானது என்ன செய்து விட்டது, மூடிவிட்டது. அதனால் நான் இப்போது உங்களை காண முடியலை, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனம் கலங்கி தான் இந்த பேய்க்கணங்கள் அடங்கிய மாலையிட்டு நான் என்ன செய்கிறேன், தவமாக இருக்கிறேன். அதனால் இந்த கைலையினுடைய இருளை மாற்ற வேண்டும் மாயவரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார் சிவபெருமான். சிவபெருமான் கேட்ட உடனே நாராயணமூர்த்தி சொல்கிறார், அதாவது எல்லாம் இருக்கட்டும், நீங்கள் கேட்குறது சொல்கிறது எல்லாமே கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ உங்கள் கழுத்தில் நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா இந்த பேய்க்கணங்கள் அடங்கிய மாலை, இந்த மாலையை கழட்டி நீங்கள் என்ன செய்யுங்க, அக்னியில் எரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சொன்ன உடனே சிவபெருமானும் என்ன செய்கின்றார், அந்த மாலையை கழட்டி அக்னியிலே எரிகின்றார். எரிந்த உடனே அங்கே கோடான கோடி பேய்கள் தோன்றி நிற்கின்றன. அப்போ அந்த பேய்களெல்லாம் வந்து என்ன செய்கின்றது, அங்கே வெடித்த அந்த பேய்க்கணங்கள் அடங்கிய அந்த மாலை வந்து என்ன செய்யுது, வெடிக்குது. கொள்ளை கொண்ட பேய்கள் முக்கா முக்கோ முக்கோடா முக்கோடியாக தோன்றி நிற்குது. தோன்றி அங்கங்கே துள்ளி குதித்து ஆடிக்கொண்டே இருக்கின்றது. அப்போது அந்த பேய்கள் சிவபெருமானுடைய பாதத்தை பணிந்து எங்களுக்கு நீங்கள் பல வரங்களை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேய்கள் கேட்குது. அப்போ அந்த சிவபெருமானும் அந்த பேய்களுக்கு வரங்கள் கொடுக்க தயாராகிறார். என்ன வரங்கள் அப்படி கேட்குது அப்படின்னா, எங்களுக்கு பசி, அந்த பசியை தீர்ப்பதற்குரிய வரங்களை தரணும். மந்திர ஜாலம் மாய்மால மாரணமும் தந்திர சாலமும் சர்வதுவும் தாரும். மந்திர தந்திரம் இதை அட்டக்கர்மம் எல்லாத்தையும் அது கேட்குது. அடுத்து கொல்லா சங்கிலியும் கொண்டவரை தான் எழுப்ப வெள்ள பல சங்கிலியும் வெடிப்பாக தாருமையா. அதாவது ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னா அதற்குரிய வரம் வேணும், கொன்னவங்களை எழுப்பணும் அப்படின்னா அதற்குரிய வரம் வேணும். மேலும் வெள்ளப்பல சங்கிலியும் இதற்கு எப்படி நாங்கள் என்ன என்ன செயல்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதற்கு ஏற்ற அத்தனை வரத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், தர வேண்டும் அப்படின்னு கேட்குறார். மேலும் ஈஸ்வரரும் தேவர்களும் எங்கள் கபடத்துக்குள்ளாக, எல்லாமே அவங்க கைக்குள்ளே இருக்கணும். இந்த எல்லா இவங்களுடைய செயல்பாடுகளெல்லாம் அவங்க கை காட்ட இவங்க செய்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இந்த பேய்கள் வந்து கேட்குது, நாங்கள் சொல்கிறத அவங்க என்ன செய்யணும், செய்யக்கூடிய நிலையில் இருக்கணும் அப்படின்னு சொல் அந்த பேய்கள் கேட்குது. அப்போ இந்த வீசுபல வரங்கள் விடையாக தாருமையா கேட்ட உடனே சிவபெருமான் கொடுக்கறதுக்கு தயாராகிடுறார். அவர் சிவபெருமான் கொடுக்கறதுக்கு தயாரான உடனே நாராயணர் வந்து சொல்கிறார், அதாவது இந்த பேய்களுக்கு அவை கேட்ட வரத்தை கொடுத்தால் இங்கே வந்து அந்த பேய்கள் வந்து எதை வைக்காது, இந்த உலகத்தை வைக்காது. இந்த உலகத்தையே அந்த பேய்கள் வந்து என்ன செய்திரும், அழித்து விடும். வீசுங்கான் லோகமதை விழுங்குங்கான் அப்பேய்கள். இந்த பேய்கள் வந்து இந்த உலகத்தையே என்ன செய்யாது, வைக்காமல் அழித்து விடும். ஆனதால் நியாயமில்லை, இவங்களுக்கு நீங்கள் இப்படி கொடுக்குறேன்னு சொல்கிறதுல எந்தவித நியாயமும் இல்லை. ஆனாலும் இந்த பேய்களுக்கு ஒருவர் கொடுக்கறதை இன்னொருத்தர் தடுக்கிறது அப்படிங்கிறது பாவம். நீங்கள் இப்போ கொடுக்க தயாராகிட்டீங்க, ஆனால் நீங்கள் நான் இதை வந்து நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னால் இது உண்மையிலுமே தீமையாக இருந்தால் கூட அது ஒரு பாவ செயலாக மாறிவிடும். அதனால் இதை கொடுப்பதற்கு முன்பாக ஒருவரை அங்கே என்ன செய்யும், நீங்கள் வந்து சாட்சியாக வைத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாராயணமூர்த்தி ஆலோசனை சொல்லுகின்றார். நாராயணமூர்த்தியினுடைய ஆலோசனை கேட்ட சிவபெருமான் அங்கே நாரத மாமுனியை வரவழைக்கின்றார்கள். அப்படி நாரத மாமுனியை வரவழைத்து அவரிடம் சாட்சியாக வைத்து இந்த பேய்களுக்கு என்ன செய்கிறார்கள், வரத்தை கொடுக்கின்றார்கள். எப்படி வரத்தை கொடுக்கின்றார்கள்? அதாவது இந்த தேசக்கரி மாளிகையில் சிவ வட கைலாசம் அதில் அந்த பேய்களுக்கு வந்து என்னது உயிரழிவோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. முனிசுரையும் பேர்களுக்கு உயிரழிவோம் துணிவான முனை முனியுடனே, இதை நாங்கள் சொல்கிறத கேட்காம நடந்தால் அழிவு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறார். உடனே அந்த பேய்களுக்கு என்ன செய்கிறாங்க, வரங்களை கொடுக்குறாங்க. எப்படி வரங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், எப்போ நாராயணர் வைகுண்டமாக தோன்றி வராரோ அந்த நேரத்திலேயே இந்த பேய்களுக்கு கொடுக்கப்பட்ட கணக்குகள் வரங்கள் எல்லாம் என்ன செய்திரும், அழிந்து போகும். அதான் நாராயணர் நாராயணர் நாட்டினில் வந்த அன்றே காரணம் இல்லாமச்சு கலியுகம் அழிந்து போச்சு அப்படின்னு சொன்ன போது நாராயணர் வைகுண்டமாக வரக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பேய்களுடைய வரங்களும் என்ன செய்தோம், அழிந்து போய் போய்விடும். அதுக்கப்புறம் ஒன்று கூட இங்கே இருக்காது அப்படிங்கிற அந்த வரத்தை வந்து என்ன செய்கிறாங்க, நாரத மாமுனியை சாட்சியாக வைத்து அங்கே சொல்லுகின்றார்கள். அதன்படி அந்த பேய்களுக்கு அங்கே வரத்தை கொடுக்கின்றார்கள். வரத்தை கொடுத்து அனுப்பிவிட்டு சிவபெருமான் அந்த பேய்லோக இந்த பேய்களெல்லாம் பூலோகத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு விடை கொடுக்குறாரு. அந்த பேய்களும் என்ன செய்யுது, அங்கே போய் போய்விடுகின்றது. அப்போ ஐயா கேட்குறார், அதாவது நாராயணமூர்த்திகிட்ட கேட்குறாரு, இப்போது இந்த கையில இருளை கடத்தி வைக்காமல் இருந்தால் இப்போ இங்கேயே நாங்கள் இவ்வளோ துன்பத்துக்குள்ளாடி இருக்கிறோம், அப்போ இந்த அகிலம் இந்த உலகம் எப்படி வாழும்? அதனால் இதை உடனடியாக இந்த கையில இருளை என்ன செய்ய வேண்டும், கடத்தி வைக்க வேண்டும். அதற்குரிய வழிகளை நீங்கள் பாருங்கள் என்று அங்கே சொல்ல, அப்போது ஐயா சொல்லுகின்றார்கள், நீங்கள் எல்லோரும் நற்றாவடம் பூண்டு ஒரு நன்றான ஆண்டிகள் போல என்ன செய்யுங்க, வாழ்ந்து வாருங்கள். அப்போ அங்கே களி என்ன செய்யாது, அண்டாது. களி உங்களை விட்டு என்ன செய்திரும், விலகி போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறார். அதன்படி சிவன் முதல் அங்கே கையில் இருக்கக்கூடிய எல்லோரும் அந்த ஒரு பண்டார ரூபத்தை எடுத்து ஆண்டிகளாக அங்கே வாழுகின்றார்கள். அப்படி வாழ்ந்திருக்கின்ற போது களி அங்கே விட்டு விலகி அங்கே நிற்கின்றது. நாராயணமூர்த்தி அப்போது ஸ்ரீரங்கத்திலே போய் அமர்ந்திருக்கின்றார். மான மனு போலே ஒரு பண்டார ரூபத்தில் எல்லாரும் வாழ்ந்து வருகின்ற போது கலியானது அண்டாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அந்த கலித்தன்மை பற்றாமல் எல்லாரும் அங்கே ஈசர் முதல் ஆண்டி என இருக்கின்ற காரணத்தினால் அந்த களி அங்கிருந்து விலகி இருக்கின்றது அப்படிங்கிற நிலையில் அங்கே செயல்படுத்திவிட்டு அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும், இந்த கலியினுடைய தாக்கம் எப்படி பூலோகத்திலே வந்து இன்னும் பல வேதனைகளை செய்கிறது, துன்பங்களை கொடுக்கிறது அப்படிங்கிற அந்த இயற்கை நீதங்கள் எப்படி நிலை தடுமாறுகிறது, மக்கள் என்ன என்ன துன்பத்திற்கு ஆள்படுத்தப்படுகின்றார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகளை நம்ம வரக்கூடிய வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். என்ன என்ன நிலையில் நாடு நிலை தடுமாறுகிறது அப்படிங்கிற செய்தி நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.